அனைவருக்கும் வணக்கம். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளானது, ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த வசிய முறையை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணலாம். ஃபோட்டோ இருந்தால் மாத்திரம் போதும். வசிய முறைக்கு உகந்த இந்த முறை ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு இந்த சக்ஸஸ் ஆகிருக்கு. உங்களுக்கும் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பதிவிட்டிருக்கோம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலன் தரக்கூடியது. இந்த பெண்களும் பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு தலைபட்சமாக காதலிக்கிறவங்க, கணவன் மனைவி இட இடையே பிரச்சனை இருக்குனாக்கா பயன்படுத்தலாம். மாமியார் மருமகள் இடையே பிரச்சனை இருக்குனாக்கா பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம். நீங்கள் யாராவது விரும்புகிறீங்கனாக்கா பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் பயன்படுத்தலாம். ஒரு தலைபட்சமாக காதலிக்கிறவங்க பயன்படுத்தலாம். இப்படி பல பேர் பயன்படுத்தலாம். இதற்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது. குறிப்பிட்ட நாளில் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். இல்லைன்னா மொபைல்லையாச்சும் ஃபோட்டோ இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைனாக்கா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்து உங்களை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த முறையை நீங்கள் கையாளலாம். மூன்று விதமான ஆப்ஷன் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து நாற்பத்தொரு முறை ஜபம் பண்ணணும். நாற்பத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு நீங்கள் அவங்க மேலே ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ மேலே ஊதி விடுங்க. இல்லை மொபைலில் ஃபோட்டோ இருக்குனாக்கா மொபைல் ஃபோட்டோவில் கூட ஊதி விடலாம். ரெண்டுமே இல்லைனாக்கா அவங்க உருவம் தெரியும் அப்படின்னாக்கா கண்ணை மூடிக்கிட்டு மந்திர ஜபம் பண்ணி அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்தா உட்காந்துருக்கிற மாதிரி பாவிச்சுட்டு அவங்கள பார்த்து மூன்று முறை இந்த மந்திரத்தை ஊதி விடணும். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவனை ஒரு வாட்டி வணங்கிக்கோங்க. அவருக்கு உண்டான மந்திரத்தை இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். அதை மூணு வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நாற்பத்தோரு முறை ஜபம் பண்ணி அவங்க மூளை மேலே ஃபோட்டோ மேலேயோ அல்லது அவங்க எதிர்க்க உட்காந்துக்கிற மாதிரி நினச்சி நீங்கள் அவங்க மேலே ஊற்றலாம். இல்லைனாக்கா மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ மேலேயும் ஊற்றலாம். ஸல்லல்லாஹு தாலா அலை வஸல்லம். இதை மூன்று வாட்டி ஜபம் பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை நீங்கள் eleven times maximum forty one times வரைக்கும் பண்ணலாம். லெவன் டைம்ஸ் பண்ணாலே போதும். ஃபார்ட்டி ஒன் டைம்ஸ் ஜபம் பண்ணுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. வா இன்னி மினல் முஸ்லி மீனா, வா இன்னி மினல் முஸ்லி மீனா. இந்த இது மந்திரம், இது இப்போ பேர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபோட்டோவை பார்த்து அவங்கள நினச்சிக்கிட்டு பண்ண போகிறோம். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ணி நாற்பத்தோரு முறை மேக்ஸிமம் ஜபம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஊதி விடுங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைப்பது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.